Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி நம்ம நிவினுக்கு கால் பண்ணுறாங்க. நிவின் ஃபோன் அட்டன் பண்ணி சொல்லு காவேரின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உங்களை நான் இப்போவே இந்த நிமிஷமே மீட் பண்ணி ஆகணும்னு சொன்னதும் என்ன விஷயம் சொல்லு, ஏன் விஷயம் சொன்னாதான் வருவீங்களா, நீங்கள் வர முடியுமா முடியாதான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே நம்ம நிவின் வந்து சரி வரேன்றாங்க. ஆமாம், என்ன நினச்சிட்டு நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. நான் என்ன பண்ணேன்? ஆமாம், நீங்கள் யமுனா கிட்ட என்ன விஷயத்த சொன்னீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறீங்க, நீங்கள் அவளுக்கு ஏதோ ஒன்று சொன்னீங்க, அது அவளுடைய பிரச்சனை உங்களுடைய பிரச்சனை, தேவையில்லாமல் என்ன எதுக்காக நீங்கள் வெளியே இழுக்கிறீங்க? இங்கே பாருங்க, யமுனா உங்கள் மேலே வந்து அஃபேர்ல இருக்கா, லவ் பண்ணுறான்னு உங்ககிட்ட அவ சொன்னா உடனே நீங்கள் அதை என்ன பண்ணியிருக்கணும், எனக்கு ஆல்ரெடி வேற ஏதோ ஆள் இருக்கு, இல்லை எனக்கு உன் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதை மட்டும் நீங்கள் சொல்லியிருக்கணும். ஆனால் அதை விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணீங்க, என்ன எதுக்காக காதலிக்கிறீங்க, இப்போ வரைக்கும் காதலிச்சிட்டு இருக்கேன், நான் காவேரிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீங்கள் எப்படி சொல்லலாம், எப்படி நீங்கள் அதை சொல்லலாம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நிவினை கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. உடனே காவேரி கேள்வி கேட்டதும் நிவினால தட்ட முடியாம இந்த விஷயம் எல்லாமே விஜய் தான் என்கிட்ட சொன்னாரு, உங்களுடைய கான்டாக்ட் கல்யாணத்தை பத்தி எல்லா விஷயமும் அவர் சொல்லிட்டாரு, அதனால தான் நான் இப்படி வந்து இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட காவேரி ஷாக் ஆயிட்டு இல்லை அப்படியெல்லாம் இல்லைன்னு சொல்லி ரொம்பவே கோவப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.